ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து வாழைக்காய் பொரியல் வந்து எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் வந்து எடுத்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக அப்படி வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி இந்த சைஸில் வெட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து நல்லாயிருக்கும். தண்ணியில் போட்டு வச்சா கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். அதனால் நல்லா நம்ம வந்து அலசிட்டு அதை வந்து எடுத்து வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். பவுலில் போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். நெக்ஸ்ட்டு மீன் வறுவல் மசாலா போட்டுக்கோங்க. இது வந்து மீன் ஃப்ரை மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொஞ்சம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கொஞ்சம் போடணும். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுனா சோள மாவுன்னு அர்த்தம். இது வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க, பரவாயில்லாமல். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து மைதா மாவு, இது கொஞ்சம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு கடலை மாவு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு டிப்பு சொல்கிறேன். இதில் வந்து நம்ம லைட்டாக கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னா மசாலா பிரியாமல் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுக்கும்போது வரும். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு வாட்டர் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். வாழைக்காய் வந்து இப்போ வந்து நல்லா அப்படி எல்லாத்துலேயும் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா கிண்டி வச்சுக்கோங்க. கிண்டி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டு இதில் லை தோசைக்கல்ல லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, பொரிக்கிற அளவுக்கு. லைட்டாக ஊற்றினா போதும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொன்றா எடுத்து போடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும். இல்லைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கரிஞ்சு போயிடும்.
நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் அப்படியே பிரட்டி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கருகாமல் வரும். எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம மசாலா வந்து நம்ம வந்து ஆட் பண்ணும்போது லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து இப்படி மசாலா வந்து பிரியாமல் நல்லா அப்படியே வாழைக்காவோட ஒட்டிக்கிட்டு வரும். அப்படியே இது வந்து மீன் ஃப்ரை மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அது அப்படியே நம்ம பரட்டி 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 விட்டோம்னா நல்லா அப்படியே செவந்து வரணும். இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா அது வந்து ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படி எப்படி நல்லா மீன் ஃப்ரை மாதிரி நல்லா அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சாம்பார் எல்லா குழம்புமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார், ரசம், இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தொட்டுக்க நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மீன் மாதிரியே இருக்கும். நான் செஞ்ச இந்த வாழைக்காய் ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.